பொதுக்காலம் 24ஆம் ஞாயிறு. முதல் வாசகம் எசாயா அலகு 50 இறைவார்த்தைகள் 5 முதல் 9 முடிய. இரண்டாம் வாசகம் யாக்கோபு அலகு 2 இறைவார்த்தைகள் 14 முதல் 19 முடிய. நற்செய்தி மார்க்கு 8ஆம் அதிகாரம் 27 முதல் 35 முடிய. திருப்பலி முன்னுரை. இறை இயேசுவில் அன்பானவர்களே, உங்கள் அனைவருக்கும் அன்பின் வாழ்த்துக்கள். பொதுக்காலம் 24ஆம் ஞாயிறு வழிபாட்டிற்காக நாம் எடுத்திருக்கும் மைய சிந்தனை வாழ்வின் சிலுவைகளை ஏற்று இயேசுவை பின் செல்வோம் என்பதாகும். சிலுவையில்லாத இயேசு இல்லை, இயேசு இல்லாத கிறிஸ்தவமும் இல்லை. அப்படி என்றால் இயேசுவை பின்பற்றுபவர்கள் இயேசுவை போல சிலுவையை சுமந்துதான் ஆக வேண்டும். நம்முடைய சிலுவைகள் எவை? நம் வாழ்வில் நாம் அன்றாடம் சந்திக்கும் துன்பங்களே நமது சிலுவைகள். இயேசு சிலுவையை விரும்பி ஏற்றுக்கொண்டது போல நாமும் துன்பங்களை ஏற்று தாங்கிக் கொள்ள வேண்டும். முணுமுணுத்தலோ கடவுளை மறுதலிப்பதோ கூடாது. அப்படி இருந்தால் உண்மையான கிறிஸ்தவர்களாக நாம் இருக்க முடியாது. துன்பங்கள் வாயிலாக தான் நாம் கடவுளின் மாட்சியை காண முடியும். எனவே சிலுவைகள் கடவுளின் வரம் என்ற உண்மையை உணர்ந்தவர்களாய் துன்பங்களை ஏற்கும் மனசக்தி பெற இக்கல்வாரி பலி வழியாக மன்றாடுவோம். முதல் வாசக முன்னுரை. இன்றைய முதல் வாசகம் எசாயா இறைவாக்கினர் எழுதிய நூலிலிருந்து எடுக்கப்பட்டுள்ளது. இவ்வுலகில் மீட்பர் படும் துன்பங்களை முன்னறிவிப்பதாக இப்பகுதி அமைந்துள்ளது. துன்பங்களில் கடவுள் துணை நிற்பார் என்ற சிந்தனையை தரும் இறைவார்த்தையை வாசிக்க கேட்போம். இரண்டாம் வாசக முன்னுரை. இன்றைய இரண்டாம் வாசகம் யாக்கோபு எழுதிய திருநூலிலிருந்து எடுக்கப்பட்டுள்ளது. நமது இறை நம்பிக்கையை செயலில் காட்ட வேண்டும். நற்செயல்கள் செய்யாமல் கடவுள் நம்பிக்கையோடு வாழ முடியாது என்று எடுத்து கூறும் இரண்டாம் வாசகத்தை வாசிக்க கேட்போம். நம்பிக்கையாளர் மன்றாட்டு. போதகராகிய இறைவா, திரு அவையை வழிநடத்தும் திருத்தந்தை, ஆயர்கள், அருட்சகோதரிகள், அருட்சகோதரர்கள் அனைவரையும் நீர் ஆசீர்வதித்து தூய ஆவியின் வழித்துணையில் அவர்கள் ஒவ்வொரு நாளும் வழி நடந்திட வழி வேண்டுமென்று இறைவா உம்மை மன்றாடுகிறோம். ஆண்டவரே, எங்கள் மன்றாட்டை கேட்டருளும். அன்பே உருவான இறைவா, இக்கல்வாரி பலியிலே கலந்து கொண்ட மக்கள் அனைவரும் இறையாசிரை நிறைவாக பெற்று மனமகிழ்வோடு இல்லம் சென்று அமைதியான நிம்மதியான வாழ்வு வாழ வரமருள வேண்டுமென்று இறைவா உம்மை மன்றாடுகிறோம். ஆண்டவரே, எங்கள் மன்றாட்டை கேட்டருளும்.
நல்லாயனாய் இறைவா, கிறிஸ்துவை பின்பற்றும் நாங்கள் எம் வாழ்வில் வரும் சிலுவைகளை மனமகிழ்வோடு ஏற்று தாழ்ச்சியோடு அவற்றை ஏற்றுக்கொண்டு நிம்மதியான உமது அருளன்பின் வழியில் நடக்க கிருபை பொழிந்தருள வேண்டும் என்று இறைவா உம்மை மன்றாடுகிறோம். ஆண்டவரே, எங்கள் மன்றாட்டை கேட்டருளும். மருத்துவராகிய இறைவா, தீராத நோயால் அவதிப்படுவோர் அனைவரையும் உமது ஆணி பாய்ந்த திருக்கரங்களால் தொட்டு நலமாக்கிட வேண்டும் என்று இறைவா உம்மை மன்றாடுகிறோம். ஆண்டவரே, எங்கள் மன்றாட்டை கேட்டருளும். கருணை கடலாகிய இறைவா, பல்வேறு பொருளாதார நெருக்கடியால் அவதியுறும் ஒவ்வொருவரையும் உம் பாதம் தருகிறோம். அவர்கள் இந்த சிக்கல்களிலிருந்து விடுபட நீரே நல்லாயனாகவும் வழிகாட்டியாகவும் இருந்து நேரிய பாதையை காட்டி வழிநடத்தியருள வேண்டும் என்று இறைவா உம்மை மன்றாடுகிறோம். ஆண்டவரே, எங்கள் மன்றாட்டை கேட்டருளும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தா like, share, comment and subscribe பண்ணுங்க. Thank you. God bless you all.